ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே புது கவிதை ந.பிச்சமூர்த்தி அவரை பற்றி TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ நம்ம பார்க்கலாம். வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ந.பிச்சமூர்த்தி. வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் ந.பிச்சமூர்த்தி. பிஷி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் ந.பிச்சமூர்த்தி. பிஷி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் ந.பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. இது நியூ புக்கில் இருக்குது. தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் மற்றும் பணியாற்றிய இதழ்கள் கொடுத்துருக்காங்க. ந.பிச்சமூர்த்திக்கு வந்து அன்னம் விடு தூது கொடுத்துருக்காங்க, இது தவறு. பாரதியார் வந்து இந்தியா விஜயா, இது வந்து சரி. பெருஞ்சித்திரனார் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இது வந்து கரெக்டு. இங்கே வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு கொடுத்துருக்காங்க. மீ ராசேந்திரன் வந்து நவ இந்தியா ஹனுமான் கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. ந.பிச்சமூர்த்தி பணியாற்றிய இதழ் தான் வந்து நவ இந்தியா ஹனுமான். ந.பிச்சமூர்த்தி பணியாற்றிய இதழ் என்ன? நவ இந்தியா ஹனுமான். மீ ராசேந்திரன் பணியாற்றிய இதழ் வந்து அன்னம் விடு தூது. இந்த ரெண்டுமே நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து என்ன, எது தவறுன்னு தானே கேட்டிருக்காங்க. 1 4 தவறு, 1 மற்றும் 4 தவறு. ந.பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கட மகாலிங்கம். ந.பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. பொறுத்துக. நட்சத்திர குழந்தைகள். நட்சத்திர குழந்தைகள் அப்படிங்கிறது PS Ramaiah. கணையாளியின் கனவு கல்கி. பிரபந்த வானம் மௌனி. பிரபந்த கானம் மௌனி. கொலு பொம்மை. கொலு பொம்மை அப்படிங்கிறது ந.பிச்சமூர்த்தி. நட்சத்திர குழந்தைகள் PS Ramaiah, கணையாளியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொலு பொம்மை ந.பிச்சமூர்த்தி. ஆன்சர் வந்து சி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ந.பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ந.பிச்சமூர்த்தி. வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை ந.பிச்சமூர்த்தியின் புது கவிதையின் தந்தை பிச்சமூர்த்தியினுடைய முதல் கவிதை என்ன அப்படின்னா காதல். புது கவிதையின் தந்தை ந.பிச்சமூர்த்தியின் முதல் புது கவிதை காதல். பொறுத்துக. புது கவிதையின் மறுபிறப்பிற்கு வித்திட்டவர் ந.பிச்சமூர்த்தி. புது கவிதையின் மறுபிறப்பிற்கு வித்திட்டவர் ந.பிச்சமூர்த்தி. புது கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சி.சு. செல்லப்பா. புது கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சி.சு. செல்லப்பா. புது கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் மணி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் வந்து மணி.
அடுத்து பொருந்திய இணையினை தேர்ந்தெடுக்க. பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது ந.பிச்சமூர்த்தி. சிரித்த முத்துக்கள் அப்படிங்கிறது நா காமராஜன் கொடுத்துருக்காங்க. நா காமராஜர் கிடையாது. சிரித்த முத்துக்கள் வந்து யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம். சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல் இதெல்லாமே வந்து சிற்பி பாலசுப்ரமணியத்துடைய நூல்கள். சிரித்த முத்துக்கள் வந்து நா காமராஜன் கொடுத்துருக்காங்க. இது தவறு. சிரித்த முத்துக்கள் யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். வீரகாவியம் யார்? வீரகாவியம் வந்து முடியரசன். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் இதெல்லாமே வந்து முடியரசன். தஞ்சைவாணன் கோவை. தஞ்சைவாணன் கோவை யார் அப்படின்னா பொய்யாமொழி புலவர் அப்படிங்கிறவரால் இயற்றப்பட்ட ஒரு அகப்பொருட்கோவை நூல் இது. தஞ்சைவாணன் கோவை அப்படிங்கிறது யார் இயற்றினாங்க அப்படின்னா பொய்யாமொழி புலவர் அப்படிங்கிறவரால் இயற்றப்பட்ட ஒரு அகப்பொருட்கோவை நூல் தான் தஞ்சைவாணன் கோவை. இப்போ நமக்கு பொருந்திய இணை தான் கேட்டிருக்காங்க. பொங்கல் வழிபாடு பிச்சமூர்த்தி, இது வந்து கரெக்டு. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? பிச்சமூர்த்தியின் கவிதைகள். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? பிச்சமூர்த்தியினுடைய கவிதைகள். புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் ந.பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் ந.பிச்சமூர்த்தி. மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் ந.பிச்சமூர்த்தி. மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் ந.பிச்சமூர்த்தி. பொருத்துக. கவிதைகளை நூல் ஆசிரியர்களுடன் பொருத்துக. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு. ந.பிச்சமூர்த்தி. சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே. சாலை இளந்திரையன். சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே. சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தால். ஆலந்தூர் மோகனரங்கன். கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டவுடனே அன்பு செய்தால். ஆலந்தூர் மோகனரங்கன். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே. அப்துல் ரகுமான். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சி ஆகிவிட்டார்களே அப்படின்னு யார் சொன்னாங்க? அப்துல் ரகுமான். ஆன்சர் வந்து பி. இப்போ நம்ம பிச்சமூர்த்தி பற்றி பார்க்கலாம். பிச்சமூர்த்தியுடைய இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். வேங்கட மகாலிங்கம். இவருடைய ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம். இவருடைய ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம். இவருடைய காலம் வந்து 1900லேருந்து 1976 வரைக்கும். இவருடைய தொழில் பார்த்தோம் அப்படின்னா 1924லேருந்து 38 வரைக்கும் வழக்கறிஞராக இருப்பார். 1924லேருந்து 1938 வரைக்கும் வழக்கறிஞராக இருப்பார். அப்புறம் 1938லேருந்து 1954 வரைக்கும் கோவில் நிர்வாக அலுவலராக இருப்பார். இவருடைய எழுத்து பணி பார்த்தோன்னா கவிதை எழுதுறது, மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் எழுதுறதெல்லாம் இவருடைய எழுத்து பணி.
அதே மாதிரி இவருடைய நூல்கள் பார்த்தோன்னா மோகினி, 18ஆம் பெருக்கு, சம்பரும் வேட்டியும், மாங்காய் தலை, பிச்சைமூர்த்தியின் கவிதைகள், இரட்டை விளக்கு, கிளிக்குஞ்சு, பூக்காரி வழித்துணை இதெல்லாமே எழுதியிருக்காரு. நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா மோகினி, 18ஆம் பெருக்கு, சம்பரும் வேட்டியும், மாங்காய் தலை, பிச்சமூர்த்தியின் கவிதைகள், இரட்டை விளக்கு, கிளிக்குஞ்சு, பூக்காரி வழித்துணை இதெல்லாம் எழுதியிருக்காரு. பாரதிக்கு பிறகு கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை பிச்சமூர்த்தியினுடைய படைப்புகள். பாரதியாருக்கு பிறகு கவிதை மரபில் வந்து ஒரு பெரிய திருப்பத்தை விளைவித்தவை. புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி. பிச்சமூர்த்தி வந்து புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி. ஹனுமான், நவ இந்தியா இந்த இதழ்களில் வந்து பணியாற்றியிருக்காரு. ஹனுமான், நவ இந்தியா இதழ்களில் இவருடைய முதல் சிறுகதை என்ன அப்படின்னா விஞ்ஞானத்துக்கு பலி, சயின்ஸுக்கு பலி. இது வந்து கலைமகளில் வெளிவந்தது. இவருடைய ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் வந்து இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. இவருடைய முதல் சிறுகதை வந்து சயின்ஸுக்கு பலி இல்லைன்னா விஞ்ஞானத்துக்கு பலி கலைமகள் இதழில் வந்து வெளிவந்தது, கலைமகளில் வெளிவந்தது. இவருடைய முதல் கவிதை பார்த்தோம் அப்படின்னா காதல். காதல் அப்படிங்கிறது இவருடைய முதல் கவிதை. இது வந்து எப்போ அப்படின்னா 1934. 1933 முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை கலைமகள் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்றது. இதன் மூலம்தான் என்ன பண்ணுறாருன்னா இவர் இலக்கிய உலகிற்கு அறிமுகமாகிறாரு. 1933 முள்ளும் ரோஜாவும் அப்படிங்கிற சிறுகதை கலைமகள் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்றுச்சு. இதன் மூலமாகத்தான் இவர் இலக்கிய உலகிற்கு வந்து அறிமுகமாகிறாரு. அதே மாதிரி வால்ட் விட்மன், பாரதி எல்லாம் வந்து இவர் முன்னோடியாக கொண்டவர். பாரதியார் மற்றும் வால்ட் விட்மனை வந்து இவர் வந்து முன்னோடியாக கொண்டவர். 1937 கிளிக்கூண்டு தினமணி கதிரில் வெளியானது. இது இவரை அடையாளம் காட்டியது. கிளிக்கூண்டு அப்படிங்கிற இவருடைய இது நூல் வந்து 1937 வந்து தினமணி கதிரில் வந்து வெளியாகுது. இது வந்து இவரை வந்து அடையாளம் காட்டியது. அதே மாதிரி 1962 35 கவிதைகள் அடங்கிய காட்டு வாத்து என்ற கவிதை தொகுப்பு வெளிவந்தது. 1962 35 கவிதைகள் அடங்கிய காட்டு வாத்து அப்படிங்கிற கவிதை தொகுப்பு வந்து வெளிவந்தது. அதே மாதிரி அகலிகை கதைக்கு புத்துயிர் கொடுத்து இவர் எழுதிய காவியம் வந்து உயிர் மகள். அகலிகை கதைக்கு புத்துயிர் கொடுத்து இவர் ஒரு காவியம் எழுதுறாரு, அது பேர் வந்து உயிர் மகள். முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை பரிசு பெற்ற கதை. முள்ளும் ரோஜாவும் அப்படிங்கிற சிறுகதைக்கும் வந்து பரிசு கிடைச்சிருக்குது. ஓல்டு புக்கில் வந்து பொங்கல் வழிபாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். நீ அன்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ ஒளியுண்டோ நிலவுண்டோ நீருண்டோ என்னிடம் வாழ்த்து பொருளுண்டோ கதிரவா கனிந்து வருவாய் கரும்பு மனமும் இனிப்பும் உயிரும் நின்னடி படைத்து விட்டோம் கதிரவா ஏற்று மகிழ்வாய் அப்படின்னு பாடியிருப்பார். உயர்ந்தவா முதலே உயிரின் முதலே அந்த மாதிரி பாடியிருப்பார். அதே மாதிரி நியூ புக்லையும் இப்போ வந்து பாடல் வந்து பிச்சமூர்த்தியுடைய பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும்.